இலங்கையில் இது கூடவே கூடாது, கர்தினால் மல்கம் ரஞ்சித் கடும் எதிர்ப்பு. அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கும் பெருந்தொகை ஓய்வூதியம். நாட்டிற்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள், முதலிடம் பிடித்த நாடு. முகப்புத்தகம் மூலமாக போதைப்பொருள் விருந்து, இருபத்தோரு இளைஞர்கள் கைது. நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் மூடப்படும் அபாயம், வெளியான தகவல். அனுரவின் பாதுகாப்புக்கு உலங்கு வானூர்தி, அரசாங்க தரப்பு தகவல். பாடசாலை நேரத்தை மாற்றியமைக்க ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பு. அமெரிக்க விமானம் ஒன்றில் தீ விபத்து, அலறியடித்து ஓடிய பயணிகள். இனிய பாரதியின் வீட்டை சுற்றி வளைத்த சிஐடியினர். நாசாவிலிருந்து வெளியேற்றப்படும் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள், அரச தரப்பின் அறிவிப்பு. பாரிய திட்டங்களுக்கான நிதி தொடர்பில் ஜனாதிபதியின் யோசனை. இலங்கையில் ஒரே பாலின திருமண கருத்தை கடுமையாக எதிர்க்கும் அதே வேளையில் பாரம்பரிய குடும்ப அலகை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித். பேருவளை புனித அன்னாள் தேவாலயத்தில் பிரசங்கம் நிகழ்த்திய கர்தினால் மல்கம் ரஞ்சித் பல்வேறு பிரசாரங்கள் மற்றும் திருமணத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தற்காலிக தீர்வுகளை தேடுவதால் புதிய தலைமுறை தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இலங்கையர்கள் தற்போது உலகளாவிய போக்குகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இளைய தலைமுறையினரிடையே ஒரே பாலின திருமணத்தை ஊக்குவிப்பதில் சில அமைப்புகள் தீவிரமாக செயற்பட்டு வருவதாகவும் கொழும்பு பேராயர் குறிப்பிட்டார். ஒரு ஆணும் பெண்ணும் ஈடுபடாமல் ஒரு குடும்பத்தை கட்டியெழுப்ப முடியாது என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை எண் நாற்பத்தி நான்கு தொன்னூறின் கீழ் ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தொன்னூறு சதவீத ஓய்வூதியம் சுற்றறிக்கை விதிகளின்படி இருபது ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை என்று ஓய்வூதியதாரர்கள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி முதல் அரசு சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு குழுவினர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் இந்த பிரச்சினையை எதிர்கொண்டுள்ளதாக அமைப்பின் நிர்வாக செயலாளர் டி லட்சுமண் பீரிஸ் தெரிவித்துள்ளார். ஆறு இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டு இரண்டாயிரத்தி ஆறு, பதினாறு இரண்டாயிரத்தி பதினைந்து, பதினான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய சுற்றறிக்கைகளின் கீழ் ஓய்வூதிய திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட ஓய்வூதிய வீதங்கள் இந்த ஓய்வு பெற்றவர்களின் ஓய்வூதிய உரிமையை எண்பது வீதமாக குறைத்துள்ளதாக நிர்வாக செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு தேதியிட்ட அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கைகள் நாற்பத்தி நான்கு தொன்னூறின் கீழ் இந்த ஓய்வூதியதாரர்கள் இந்த ஓய்வூதியதாரர்கள் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி மூன்று வரை தங்கள் சம்பளத்தில் தொன்னூறு சதவீதம் பெற உரிமை பெற்றுள்ளனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பத்து வருட சேவையை முடித்த ஆனால் இருபது வருட சேவையை முடிக்காத ஓய்வூதியதாரர்கள் சுற்றறிக்கை விதிமுறைகளின்படி தங்கள் கடைசி மாத சம்பளத்தில் தொன்னூறு சதவீதம் பெற உரிமை பெற்றுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினை தொடர்பாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒவ்வொரு அரசாங்கத்தின் பொறுப்பான அதிகாரிகளுக்கும் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருந்தாலும் இதுவரை எந்த நேர்மையான பதிலும் கிடைக்கவில்லை எனவும் லக்ஷ்மண் பீரிஸ் கூறியுள்ளார். இந்நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு பத்தொன்பது அன்றும் அரசாங்க நிர்வாக அமைச்சின் செயலாளருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு இருபத்தி ஆறு அன்றும் கடிதங்கள் அனுப்பப்பட்டதாக நிர்வாக செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்தை தாண்டியுள்ளது. இந்த காலகட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதுடன் அதன் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி எண்பது ஆகும். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகார சபையின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி இதுவரை மொத்தம் பதிமூன்று லட்சத்து பதிமூவாயிரத்து இருநூற்றி முப்பத்தி இரண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இவர்களில் இந்தியாவிலிருந்து இரண்டு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி எண்பது பேரும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேரும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி நான்கு பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சபை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஜூலை மாதத்தில் இதுவரை ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாக அந்த அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அதிகார சபை வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்தியாவிலிருந்து இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதுடன் இது பத்தொன்பது தசம் ஒன்று சதவீதம் ஆகும். மேலும் ஜூலை மாதத்தில் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து பதினாறாயிரத்து எழுநூற்றி ஐம்பது பேரும், நெதர்லாந்திலிருந்து பத்தாயிரத்து எண்ணூற்றி ஒன்பது பேரும், சீனாவிலிருந்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்தி நான்கு பேரும், பிரெஞ்சு நாட்டினர் ஏழாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி இரண்டு பேரும் இலங்கைக்கு வந்துள்ளனர். முகப்புத்தகம் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படும் போதைப்பொருள் விருந்து தொடர்பாக நள்ளிரவு நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இருபத்தொரு இளைஞர்கள் கடுவெல காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கடுவெல வலிவிட்டவில் உள்ள ஒரு ஹோட்டலில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்போது அங்கிருந்து கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் உட்பட பல சட்டவிரோத பொருட்களை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு வயதுக்குட்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பை சுற்றியுள்ள பகுதிகள் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கடுவெல காவல்துறையினர் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் மூவாயிரத்து நூறு பாடசாலைகளை மூடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முயற்சிப்பதாக மக்கள் போராட்ட முன்னணியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் துமிந்த நாகமுவ குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி படித்த தம்புத்தேகம பாடசாலையும் இதன் கீழ் மூடப்பட உள்ளதாக தமது கட்சிக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலம் முழுவதும் இந்த நாட்டின் அரசாங்கங்கள் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைகளுக்கு ஏற்ப இந்த நாட்டில் கல்வியை சீர்திருத்த தயாராகி வருவதை நாங்கள் அறிவோம். நாடாளுமன்றத்தில் தனது உரையில் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் குறைந்த எண்ணிக்கையிலான பிள்ளைகளை கொண்ட பாடசாலைகள் குறித்து மிகுந்த உணர்ச்சியுடன் பேசினார். நூறுக்கும் குறைவான பிள்ளைகள் கொண்ட மூவாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஒரு பாடசாலைகள் இருப்பதாக அவர் கூறினார். சில பாடசாலைகளை மூடவும் சில பாடசாலைகளை இணைக்கவும் தேவையான இடங்களில் புதிய பாடசாலைகளை நிறுவவும் அவர்கள் தயாராகியுள்ளனர். முதல் பார்வையில் இந்த அறிக்கையின் ஆபத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. கருணாசேன கொடித்துவக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் அனுர திசாநாயக்கவின் உரையை போன்ற ஒரு உரையை நிகழ்த்தியுள்ளார். இலங்கையில் மூவாயிரம் பாடசாலைகளை மூடுவதற்கான திட்டத்தை முதன் முதலில் கொண்டு வந்தவர் அவர்தான். அந்த நேரத்தில் மக்கள் விடுதலை முன்னணியும் அந்த திட்டத்திற்கு எதிராக போராடியது. அப்போது பாடசாலைகளை பாதுகாப்பதற்காக பாடசாலை பாதுகாப்பு இயக்கம் உருவாக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் இப்போது பாடசாலைகளை மூடுவதற்கான உலக வங்கியின் திட்டத்தை செயல்படுத்த தயாராகி வருகின்றனர் என துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு ஊர்தி அணி மேலும் பலப்படுத்த வேண்டும் என தான் எதிர்பார்ப்பதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பாதுகாப்பு ஊர்தி அணி தொடர்பில் சமூக ஊடகங்களில் முன்வைக்கப்படும் விமர்சனங்கள் தொடர்பில் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசும்போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி பயணிக்கும் போது அவருடன் ஒரு குழு செல்ல வேண்டியது அவசியம். இது தவிர்க்க முடியாத ஒன்று. முந்தைய பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் தற்போதையவற்றை ஒப்பிடுவது பாரிய முட்டாள்தனம். ஜனாதிபதிக்கு இன்னும் பெரிய பாதுகாப்பு இருக்க வேண்டும். எத்தனை பேர் விமர்சனம் செய்தாலும் அது அவ்வாறு இருக்க வேண்டும். எனினும் தோழர் அனுர அதனை விரும்ப மாட்டார். ஆனாலும் தேவைப்பட்டால் உலங்கு வானூர்தி கூட வழங்கப்பட வேண்டும் என்றார். பாடசாலைகளில் ஒரு பாடத்திற்காக ஒதுக்கப்படும் நேரம் ஐம்பது நிமிடங்களாக அதிகரிக்கப்படுவதோடு எட்டாக காணப்பட்ட பாடத்திட்ட அமைப்பு ஏழாக குறைக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அண்மையில் அறிவித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி தொடர்பில் தற்போது வாத பிரதிவாதங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பாடசாலை நேரம் மாற்றம் தொடர்பில் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் பாடசாலை நேரத்தை மாற்றியமைக்க கடுமையான எதிர்ப்பையும் அவர் வெளியிட்டிருந்தார். அமெரிக்காவின் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் இன்று காலை அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் சக்கரம் திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மியாமிக்கு புறப்படவிருந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பே உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. விமானத்தில் மொத்தமாக நூற்றி எழுபத்தி மூன்று பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இருந்துள்ளனர். இதனையடுத்து அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக விமானத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர். சம்பவத்தில் பயணி ஒருவருக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அனைத்து பயணிகளும் மாற்று விமானத்தில் பயணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் நெருங்கிய அரசியல் கூட்டாளியான முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கே புஷ்பகுமார் என்கின்ற இனிய பாரதியின் வீட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். அம்பாறை கல்முனை பகுதியில் உள்ள அவருக்கு சொந்தமான ஒரு வீடு மற்றும் அலுவலகம் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் சோதனையிடப்பட்டது. இனிய பாரதியும் அவரது ஆதரவாளர்களில் ஒருவரும் கடந்த ஆறாம் தேதி குற்றப்புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி எட்டுக்கு இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் தொடர்பாக நீண்ட விசாரணை நடத்திய பின்னர் திருக்கோவில் மற்றும் சந்திவெளி பகுதியில் இந்த கைதுகள் முன்னெடுக்கப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகிய கருணா பிரிவின் திருக்கோவில் பகுதியில் உள்ள ஆயுதமேந்திய முகாமின் தலைவராக இனிய பாரதி பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பான நாசாவில் சுமார் பதினான்காயிரம் ஊழியர்கள் பணி செய்து வருகின்ற நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் அதிரடி நடவடிக்கையால் நாசாவில் மேலும் ஆட்குறைப்பு செய்யப்பட உள்ளதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தற்போது இரண்டாவது முறையாக பெரிய அளவில் ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் இருபது சதவீத ஊழியர்கள் வேலையிழக்கும் அபாயம் உள்ளது. அதாவது சுமார் மூவாயிரத்து எண்ணூற்றி எழுபது பேர் வெளியேற்றப்படுகிறார்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் டிரம்ப் நிர்வாகம் குறைந்தது இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து நாசாவின் மூத்த ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய கடிதம் அனுப்பியது. இந்நிலையில் மீண்டும் இரண்டாம் கட்ட ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல் வெளியானதால் நாசா ஊழியர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். இதற்கிடையே கடந்த இருபதாம் தேதி நூற்றுக்கணக்கான நாசா ஊழியர்கள் விண்வெளி அருங்காட்சியகம் அருகே போராட்டம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இடம்பெற்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்களுடன் தொடர்புடையவர்கள் விரைவில் சமூகத்திற்கு வெளிப்படுத்தப்படுவார்கள் என பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நியாயமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை கர்தினால் மெல்கம் ரஞ்சித் உள்ளிட்ட அனைவரும் அறிவார்கள் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இன்று சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற நம்பிக்கை அனைவர் மத்தியிலும் எழுந்துள்ளதாகவும் பெருந்தோட்ட அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிவேக நெடுஞ்சாலைகள் போன்ற பாரிய அபிவிருத்தி திட்டங்களை ஏலம் எடுக்க எதிர்பார்க்கும் உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் உள்ளூர் வங்கிகளிடமிருந்து கடன்களை பெறுவதற்கு பதிலாக நிதி அல்லது வெளிநாடுகளிலிருந்து கடன்களை கொண்டு வரும் யோசனை ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ளார். உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் அரச வங்கிகளிடமிருந்து கடன்களை பெற்றால் கிராமப்புற வீதி திட்டங்கள் போன்ற ஏனைய அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதியுதவி நிறுத்தப்படலாம் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கடவத்தை மற்றும் மிரிகம இடையிலான மத்திய அதிவேக வீதி திட்டத்தின் பகுதியளவு கட்டப்பட்ட முதல் கட்டத்தை முடிக்க சீன அரசுக்கு சொந்தமான Metallurgical Corporation of China Limited என்ற கட்டுமான நிறுவனத்தை அரசாங்கம் தேர்ந்தெடுத்துள்ளதை அடுத்து இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த திட்டத்தை வீதி அபிவிருத்தி ஆணைக்குழு உள்ளூர்தாரர்களிடம் ஒப்படைக்க முன்மொழிந்தது. ஆனால் பல்வேறு காரணங்களால் சீன நிறுவனத்துடன் இந்த திட்டத்தை தொடர அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்தை கொண்ட கடவத்தை மிரிகம அதிவேக பாதையின் அடுத்த கட்ட பணிகள் அடுத்த மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளன.